ஹாய் ஹலோ கைஸ், அனைவருக்கும் வணக்கம். ஸோ இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம டெஸ்ட் பேட்ச் பற்றின டீட்டெயில் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. ஸோ அவங்களுக்கான டீட்டெயில் எக்ஸ்ப்ளனேஷன்ஸோட வீடியோ நம்ம பார்க்க போகிறோம், சரிங்களா? ஸோ நம்ம ஆல்ரெடி வந்து ஒரு டெஸ்ட் பேட்ச் ஸ்டார்ட் பண்ணி பாதி டெஸ்ட் வந்து கம்ப்ளீட் ஆயிடுச்சு. ஸோ இந்த இது வந்து பார்த்திங்க அப்படின்னா இப்போ February 20ஆம் தேதியிலேருந்து நம்ம அட்மிஷன் ஸ்டார்ட் பண்ணுறோம். ஸோ Feb 28க்குள்ளே வந்து அட்மிஷன் க்ளோஸ் ஆயிரும். அதுலேருந்து டெஸ்ட் வந்து ஸ்டார்ட் ஆயிரும், சரிங்களா? ஸோ Feb 28லேருந்து ஜூலை எக்ஸாம்ஸ் வரைக்குமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து டெஸ்ட் வந்து கண்டக்ட் பண்ண போகிறோம். இப்போ தான் நம்ம சேனல் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் ஆளுங்க நோட்டிஃபிகேஷன் கொடுங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ வந்து முன்னாடி நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். ஸோ இந்த ஒரு வீடியோவில் வந்து இந்த ஃபுல்லாக அந்த டெஸ்ட் பேட்ச் பற்றின ஃபுல்லாக எல்லா டவுட்டுமே நம்ம கிளியர் பண்ணிக்கலாம். இல்லை உங்களுக்கு எதாவது டவுட் இருந்ததுன்னா கூட மேலே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் டெக்ஸ்ட் பண்ணி டீட்டெயில் வந்து கேட்டுக்கலாம். இதுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஸ்டடி மெட்டீரியல் எல்லாமே நம்ம ப்ரொவைட் பண்ணிடுவோம், சரிங்களா? ஸோ ஃபஸ்ட் வந்து பாருங்கள். ஸோ சிலபஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நியூ சிலபஸ் வைஸாக இல்லை வந்து நம்ம அந்த 6th 7th 8thன்னு சொல்லிட்டு ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ண போகிறோமா நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. ஸோ இந்த டெஸ்ட் பேட்ச் வந்து பார்த்தீங்கன்னா நியூ சிலபஸ் வைஸ் தான் நம்ம வைக்க போகிறோம், சரிங்களா? நியூ சிலபஸில் வந்து தமிழ் பொது தமிழில் அழகு 1 அழகு 2ன்னு இருக்குது. சேம் அதே மாதிரி பொதுறிவில் வந்து சயின்ஸு, ஜியாகிரஃபி, ஹிஸ்ட்ரி, பாலிட்டி நல்லா இருக்குல்ல. ஸோ அந்த அந்த டாபிக் வைஸ் வந்து கம்பைன் பண்ணி தான் நம்ம டெஸ்ட் வைக்க போகிறோம். ஸோ டெஸ்ட் வந்து நியூ சிலபஸ் வைஸ் தான், சரிங்களா? இந்த டெஸ்ட் பேட்சோட அட்மிஷன் வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணிட்டோம் Feb 20லேருந்து Feb 28, 8 days வந்து உங்களுக்கு டைம் இருக்குது, சரிங்களா? ஸோ அதுக்குள்ளே நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ ஒரு ஃபீஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 899ல் நம்ம சொல்லியிருந்தோம். ஸோ இப்போ நம்ம ஆஃபர் வந்து பார்த்தீங்கன்னா 699ல் வந்து கொடுத்துட்ருக்கோம், சரிங்களா? ஸோ இப்போ இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸுக்கு எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா 699ல் வந்து இந்த டெஸ்ட் பேட்ச் வந்து கொடுத்துட்ருக்கோம். வேணுங்கிறவங்க ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ இந்த டியூரேஷன் வந்து பார்த்திங்கன்னா 100 days. So அதாவது வந்து நம்ம இப்போ ஸ்டார்ட் பண்ணால் கூட 100 டேஸ்க்குள்ளே வந்து, அதாவது 3 மந்த்ஸில் வந்து நம்ம ஃபுல்லாக எல்லா டெஸ்ட்டுமே கம்ப்ளீட் பண்ணிவிட்டு முழு மாதிரி தேர்வுகள் ப்ளஸ் மாடல் டெஸ்ட் எல்லாமே நம்ம கம்ப்ளீட் பண்ணிடலாம். அதாவது எக்ஸாம்ஸ்க்குள்ளேயே வந்து நம்ம கம்ப்ளீட் பண்ணிக்கலாம், சரிங்களா? ஸோ அடுத்து வந்து பாருங்கள். ஸோ தேர்வுகள் எல்லாமே வந்து தமிழில் மட்டும்தான் நடக்கும், சரிங்களா? எல்லா தேர்வுகளும் வந்து தமிழில் மட்டும்தான் நடக்கும். ஜிஎஸ் வந்து நிறைய பேர் வந்து இங்கிலீஷும் கேட்டிருந்தீங்க. ஸோ ஒரு சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் இங்கிலீஷும் கம்பைன் பண்ணி தான் கொடுத்துட்டு இருக்கோம், சரிங்களா? ஸோ பட் இந்த டெஸ்ட்டை வந்து பார்த்திங்கன்னா எல்லா தேர்வுகளும் வந்து தமிழில் தான் நடக்கப்படும். அடுத்து வந்து பாருங்களா, தேர்வு எல்லாமே வந்து டெலகிராம் குரூப்பில் வந்து நம்ம கொஷின்ஸ் போடுவோம், சரிங்களா? டெலகிராம் குரூப்பில் தான் வந்து டெஸ்ட்டு நடக்கும். வினாத்தாள் எல்லாமே வந்து PDF ஃபார்மேட்டில் இருக்கும், சரிங்களா? வினாத்தாள் விடை எல்லாமே வந்து PDF ஃபார்மேட்டில் கொடுத்துருவோம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா தமிழ் கேள்விகள் எல்லாமே வந்து பார்த்திங்க அப்படின்னா நியூ சிலபஸ் வைஸு அந்த அலகு 1 இருக்குல்ல, ஸோ அந்த அலகு 1லேருந்து அலகு 7 வரைக்கும் இருக்கிற டாப்பிக்கை வந்து நம்ம அந்த டெஸ்ட்டு கொடுத்துருவோம், சரிங்களா? அடுத்து ஜிஎஸ் வந்து நியூ புக்கில் இருக்கிற syllabus wise topic test questions எல்லாம் ப்ரீவியஸ் இயர் கொஷின் அண்ட் ஆன்சர்ஸும் வந்து நம்ம கம்பைன் பண்ணி கொடுப்போம். ப்ளஸ் அவுட் ஆஃப் புக், அதாவது வந்து எந்த மாதிரியெல்லாம் கொஷின்ஸ் கேட்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளாம் வந்து அஷ்யூம் பண்ணி ப்ரிப்பேர் பண்ணுவோம்ல, புக்கு இன்சைட் இல்லாமல் அவுட் சைடும் நம்ம யோசிச்சு படிப்போம்ல. ஸோ அந்த இது மிங்கிள் பண்ணி தான் உங்களுக்கு டெஸ்ட் கொஷின் அண்ட் ஆன்சர்ஸ் வந்து நம்ம கொடுப்போம். மேக்ஸுக்கும் சேம் அதே மாதிரி தான். நியூ புக்கில் இருக்கிற மேக்ஸ் நம்ம சிலபஸ் வைஸ் சாப்டர் வைஸ் வந்து டெஸ்ட் இருக்கும். அது கூட ப்ரீவியஸ் இயர் கொஷின் அண்ட் ஆன்சர்ஸும் நம்ம கொடுப்போம். அவுட் ஆஃப் போர்ஷனும் உங்களுக்கு அதில் வந்துடும், சரிங்களா? நடப்பு நிகழ்வுகள் வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஜனவரி ஜனவரி வந்து 2024லேருந்து ஜனவரி 2025 வரைக்கும் இந்த 1 இயருக்கு உண்டான கரண்ட் அஃபேர்ஸோட பிடிஎஃப் வந்து நம்ம கொடுத்துருவோம். மந்த்லி கரண்ட் அஃபேர்ஸு நம்ம மேக்ஸிமம் வந்து 1 இயரோட கரண்ட் அஃபேர்ஸ் வந்து ப்ரிப்பேர் பண்ணியிருக்கணும். ஸோ நம்ம மினிமம் வந்து இப்போ ஜூலை வந்து இப்போ 13th exams அப்படின்னா மினிமம் வந்து மே மந்த் வரைக்குமே நம்ம கரண்ட் அஃபேர்ஸ் வந்து ப்ரிப்பேர் பண்ணியிருக்கணும். சரிங்களா? ஸோ அதனால் வந்து இப்போ ஜனவரி 2024லேருந்தே வந்து நம்ம நோட்ஸ் வந்து கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ அடுத்தது வந்து பாருங்கள், தமிழில் வந்து நம்ம நோட்ஸ் எல்லாம் என்னென்ன நோட்ஸ் கொடுப்போம் தமிழ் அண்டு பொதுறிவில் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, நியூ சிலபஸ் வைஸ் அலகு 1லேருந்து அலகு 7 வரைக்கும் இருக்கிற ஒவ்வொரு சாப்டர் வைஸ் வந்து ஒன்லைனர் கொஷின் அண்ட் ஆன்சர்ஸ் வந்து நம்ம கொடுத்துருவோம். எல்லா இலக்கணத்துக்கும் வித் டெஃபினிஷன்ஸ், எக்ஸாம்பிள்ஸ் எல்லாம் கொடுத்து ப்ரீவியஸ் இயர் கொஷின் அண்ட் ஆன்சர்ஸுமே நம்ம அதில் கொடுத்துருவோம். சரிங்களா? 6லேருந்து 12th வரைக்கும் இருக்கிற பாக்ஸ் கொஷின் அண்ட் ஆன்சர்ஸ் வந்து உங்களுக்கு தனியாக கொடுத்துருவோம். ஸோ அது கூட ரொம்ப முக்கியமாக 6லேருந்து 12th வரைக்கும் இருக்கிற ஒன்லைனர் கொஷின் அண்ட் ஆன்சர்ஸும் உங்களுக்கு வந்துடும். சரிங்களா? Line by line question and answers கொடுத்துருவோம். 11th 12த்துக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா பொது தமிழும் வரும், சிறப்பு தமிழும் வரும். சரிங்களா? ஸோ அதில் எல்லாத்தையும் கம்பைன் பண்ணி தான் நம்ம ஒன்லைனர் கொஷின் அண்ட் ஆன்சர்ஸ் கொடுப்போம். நம்ம எப்போவுமே வந்து பார்த்திங்கன்னா இப்போ சிலபஸ் வைஸ் ப்ரிப்பேர் பண்ணும்போது நம்ம வந்து வெறும் நியூ சிலபஸ் மட்டும் படித்தா பத்தாது, ஓரலாக வந்து 6லேருந்து 12th வரைக்கும் அந்த லைன் பை லைன் கொஷின்ஸு நீங்கள் படிக்கணும். சரிங்களா? ஸோ இப்போ நியூவாக நம்ம சிலபஸ் சேஞ்ச் பண்ணதுக்கப்புறம் புதுசாக எழுத போகிறோம். ஸோ அதனால் வந்து ஆல்ரெடி படித்தவங்களுக்கே தெரியும் நம்ம ஓரலாக எல்லாமே படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இப்போ நியூவாக படிக்கிற ஸ்டூடெண்ட்டுக்காக நாங்கள் சொல்கிறோம். அதனால் ஒன்லைனர் கொஷின் அண்ட் ஆன்சர்ஸுமே நம்ம அவங்களுக்கு நாங்கள் கொடுத்துருவோம். பொதுறிவில் வந்து பார்த்திங்கன்னா நியூ சிலபஸ் வைஸ் வந்து பிடிஎஃப் நோட்ஸ், அதாவது வந்து ஹிஸ்ட்ரி, பாலிட்டிக், எக்கனாமிக்கு, ஜியாகிரஃபி, சயின்ஸுன்னு சொல்லிட்டு ஸோ இந்த எல்லா டாப்பிக்கோட one liner question and answers வந்து நியூ சிலபஸில் என்னென்ன டாபிக் இருக்கோ அந்தந்த டாப்பிக்கோட one liner question and answers வந்துடும். சரிங்களா? எப்படி அப்படின்னா இப்போ சிந்து சமவெளின்னு எடுத்துக்கோங்க. இப்போ சிந்து சமவெளி அப்படின்னா இந்த சிந்து சமவெளியை நம்ம எங்கெங்கே படிப்போம்? 6th படிக்கணும், 9th படிக்கணும், 11th படிக்கணும். ஸோ அப்போ இந்த 3 ஸ்டாண்டர்ட்லேயும் நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணாதான் இந்த ஒரு டாப்பிக்கை நீங்கள் முடிக்க முடியும். சரிங்களா? ஸோ அப்போ இந்த 3 ஸ்டாண்டர்டையும் கம்பைன் பண்ணி நம்ம ஆன்லைனர் கொடுத்துருவோம். அப்போ அந்த மாதிரி இந்திய அரசியலமைப்பாகட்டும், இந்திய பொருளாதாரமாகட்டும், நம்ம எல்லா புக்கும் 11th 12th வரைக்கும் கம்பைன் பண்ணி உங்களுக்கு ஒன்லைனர் கொஷின் அண்ட் ஆன்சர்ஸ் வந்து நம்ம கொடுத்துருவோம். ஸோ நீங்கள் அதை மட்டும் ப்ரிப்பேர் பண்ணி அப்படியே டெஸ்ட்டுக்கு எழுதுனா போதும். சரிங்களா? ஸோ அடுத்தது 6லேருந்து 12th வரைக்கும் பாக்ஸ் கொஷினும் சேம் அதே மாதிரி தான். ஹிஸ்ட்ரி, பாலிட்டி, எக்கனாமிக்ஸ், சயின்ஸ் நல்லா பாக்ஸ் கொஷின்ஸ் கொடுத்துருவோம். கரண்ட் அஃபேர்ஸ் நான் சொன்ன மாதிரி இந்த 1 இயர்க்கு உண்டான கரண்ட் அஃபேர்ஸுமே உங்களுக்கு நாங்கள் கொடுத்துருவோம். அடுத்தது மேக்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ப்ரீவியஸ் இயர் கொஷின் அண்ட் ஆன்சர்ஸோட சொல்யூஷன் கொடுத்துருவோம். ப்ளஸ் வந்து டெஸ்ட்டுக்கு நம்ம ஆன்சர்ஸ் நம்ம செக் பண்ணுவோம்ல, டெஸ்ட் கொஷினோட ஆன்சர் வந்து வித் எக்ஸ்பிளனேஷன்ஸோட வீடியோவும் வந்து நாங்கள் உங்களுக்கு கொடுத்துருவோம். சரிங்களா? மேக்ஸ் வந்து நிறைய பேருக்கு புரியாது. ஸோ அதனால் டெஸ்ட் கொஷின் கொடுக்குறோம்ல, ஸோ அதில் வந்து நம்ம ஆன்சர்ஸ் வந்து நம்ம டீட்டெயில் சொல்யூஷனோட வீடியோ ரெக்கார்டிங் வந்து கொடுத்துருவோம் அவங்களுக்கு. ஸோ மொத்தம் எத்தனை டெஸ்ட் இருக்குன்னு வந்து பார்த்திங்கன்னா 30+ டெஸ்ட் இருக்குது. அது இல்லாமல் ரிவிஷன் டெஸ்ட் வந்து 7 இருக்குது.
ஃபுல் டெஸ்ட்னால் என்ன, முழு மாதிரி தேர்வு வந்து பார்த்தீங்க அப்படின்னா 5 இருக்கும். சரிங்களா? ஸோ இது எப்படி அப்படின்னா நம்ம எக்ஸாம்ஸ் மாதிரியே 200 கொஷின்ஸ் வந்து நம்ம கொடுத்து மாதிரி தேர்வுகள் நம்ம கண்டக்ட் பண்ணுவோம். இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஜூன் எண்டுலேருந்து ஜூலை எக்ஸாம்ஸ் வரைக்குமே அந்த முழு மாதிரி தேர்வுகள் நம்ம கண்டக்ட் பண்ணுவோம். சரிங்களா? ஸோ இதில் பேமெண்ட் டீட்டெயில் வந்து பாருங்கள், உங்களுக்கு Feb 28 வரைக்குமே டைம் இருக்குது. ஜிபே, ஃபோன்பே எல்லாமே நாங்கள் டீட்டெயில் நேமோடு கொடுத்துருக்கோம். சரிங்களா? நம்பரும் நம்ம கொடுத்துருக்கோம். நீங்கள் இந்த நம்பருக்கு பே பண்ணிவிட்டு ஸ்க்ரீன்ஷாட் வந்து சேம் வாட்ஸ்அப் நம்பர் தான் நீங்கள் சென்ட் பண்ணிவிட்டு எங்களுக்கு இந்த மாதிரி பேமெண்ட் நான் பண்ணிட்டோம் அப்படின்னு நீங்கள் சொன்னீங்க அப்படின்னாலே நாங்கள் குரூப்பில் ஆட் பண்ணிடுவோம். சரிங்களா? ஸோ உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்ததுன்னா கூட நாங்கள் இங்கே நம்பர் கொடுத்துருக்கோம், நீங்கள் டெக்ஸ்ட் பண்ணி டீட்டெயில் வந்து கேட்டுட்டு ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ உங்களுக்கு வந்து சிலபஸ் வந்து எப்படி இருக்கும், ஐ மீன் டெஸ்ட்டு சிலபஸ் எப்படி இருக்கும் அப்படின்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து டீட்டெயிலாக நம்ம தமிழ் ஒரு டாபிக்னா ஹிஸ்ட்ரியில் ஒரு டாப்பிக்கு, பாலிட்டியில் ஒரு டாப்பிக்கு, ஸோ அந்த மாதிரி தான் வந்து நம்ம கொடுப்போம். சரிங்களா? தமிழ் வந்து நம்ம ஆல்ரெடி சொல்லிட்டோம். நியூ சிலபஸில் இருக்கிற அந்த இலக்கணம், சொல், பொருள், ஸோ அந்த இதெல்லாம் எழுத்து எல்லாமே வரும். அது கூட வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு டாபிக் வைஸ் வந்து ஜிஎஸும் கொடுத்துருவோம். சரிங்களா? எந்தெந்த டாபிக் தமிழில் சிலபஸ் வைஸ் இருக்கோ அது கூட வந்து பார்த்திங்கன்னா சயின்ஸ் டாப்பிக்கு, மேக்ஸ் டாப்பிக்கு எல்லாமே கொடுத்துருவோம். டாபிக்ஸ் வந்து கம்மியாக தான் இருக்குது. காரணம் என்ன அப்படின்னா நம்ம வீக்லி வந்து ட்வைஸ் டெஸ்ட் எழுதுவோம். சரிங்களா? வீக்லி ஒன்ஸ் வந்து டெஸ்ட் எழுதுகிற மாதிரி இருந்தது அப்படின்னா நீங்கள் வந்து நிறைய டாபிக்ஸ் உங்களுக்கு மிங்கிள் பண்ணி கொடுத்து ஒரே டெஸ்ட் எழுதலாம். பட் நிறைய பேர் வந்து பிகினராக இருக்கீங்க, உங்களுக்கு மொத்தமாக அத்தனை டாப்பிக்கை ப்ரிப்பேர் பண்ண முடியாதுங்கிறக்காக தான் வீக்லி வந்து ட்வைஸ் டெஸ்ட்டு நம்ம போட்டிருக்கோம். சரிங்களா? ஸோ அப்போ வாரத்தில் 2 நாள் வந்து நீங்கள் தெளிவாக அந்த 2 டேஸ் ப்ரிப்பேர் பண்ணிவிட்டு டெஸ்ட் எழுதி பார்த்துக்கலாம். அதுக்கப்புறம் ஃபைனலாக வந்து நம்ம மாடல் டெஸ்ட் எழுதுவோம்ல. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம சிலபஸ் வைஸ் வந்து கிட்டத்தட்ட ஒரு 20 டெஸ்ட் பக்கம் இருக்கும். சரிங்களா? எல்லா டாப்பிக்கையும் கவர் பண்ணி மேக்ஸ் இன்க்ளூட் பண்ணி உங்களுக்கு வந்து கிட்டத்தட்ட வந்து 22 டெஸ்ட் இருக்குது. சரிங்களா? ஸோ அதுக்கப்புறம் வந்து 23 தான் வந்து மே லாஸ்ட்டுக்கு மேலே தான் உங்களுக்கு மாதிரி தேர்வுகள் வந்து வரும். சரிங்களா? பொது தமிழ் தனியாக, ஃபுல் போர்ஷன் தனியாக, வரலாறு, அறிவியல்னு சொல்லிட்டு ஸோ நம்ம சிலபஸில் இருக்கிற எல்லா டாப்பிக்கையும் வந்து ஃபுல் போர்ஷன்ஸ் வந்து நம்ம கண்டக்ட் பண்ணுவோம். சரிங்களா? ஸோ நம்ம ஃபஸ்ட் வந்து சிலபஸ் வைஸ் வந்து நீங்கள் ஃபுல்லாக படித்தாதான் ஃபுல்லாக நம்ம எழுத முடியும். அதுக்காக தான் வந்து உங்களுக்கு டைம் கொடுத்து கம்மியான டாபிக்ஸை கொடுத்து உங்களுக்கு நாங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக ப்ரிப்பேர் பண்ணிவிட்டு ஃபைனலாக ஃபுல் போர்ஷன்ஸ் வந்து வச்சுக்கலாம் ஸோ அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் கண்டக்ட் பண்ணியிருக்கோம். ஸோ அடுத்து வந்து பாருங்கள், உங்களுக்கு வந்து லாஸ்ட் ஜூன் 18th வந்து பார்த்தீங்க அப்படின்னா 6 7 உங்களுக்கு அந்த 1 வீக் வந்து சரி அந்த 1 மந்தில் வந்து எக்ஸாமுக்கு ஒரு வாரம் முன்னாடி வரைக்குமே வந்து உங்களுக்கு முழு மாதிரி தேர்வு நம்ம கண்டக்ட் பண்ணுவோம். எக்ஸாம்ஸ் மாதிரியே 200 200 கொஷின்ஸ்க்கு வந்து உங்களுக்கு முழு மாதிரி தேர்வு நம்ம கண்டக்ட் பண்ணுவோம். அதுக்கப்புறம் 6 7லேருந்து அதாவது ஜூலை வந்து 6லேருந்து 13th வரைக்கும் 1 வீக் வந்து நீங்களாக ரிவிஷன் பண்ணணும். ஸோ அந்த டைமில் நம்ம டெஸ்ட்டு போட்டு பார்த்துட்டு இருந்தோம் அப்படின்னா நம்மளுக்கு ரொம்ப எப்படி சொல்ல மார்க்ஸ் வந்து கம்மியாக இருந்தாலோ இந்த மாதிரி ரொம்ப நம்மளை அப்செட் ஆகிடுவோம். ஸோ அதனால் வந்து அந்த 6ஓட நம்ம டெஸ்ட்டு ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணிடுவோம். 13th வரைக்கும் வந்து உங்களுக்கு நீங்களாக இப்போ எப்படி சொல்கிறது செல்ஃபாக நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணி பார்த்துக்கலாம். சரிங்களா? ஸோ இவ்வளோ தான் நம்ம டெஸ்ட் பேட்சோட ஃபுல் டீட்டெயில் நான் சொல்லிட்டேன்.
அதை எந்த மாதிரி டெஸ்ட்டு கொடுக்க போகிறோம், எந்தெந்த மாதிரி மெட்டீரியல் நம்ம கொடுக்க போகிறோம்னு சொல்லிட்டோம். டெஸ்ட் பேட்சோட ஃபுல் டீட்டெயிலே நாங்கள் கொடுத்துருக்கோம். சரிங்களா? ஸோ அடுத்து வந்து பாருங்கள், உங்களுக்கு எந்த டவுட்டாக இருந்தாலும் நாங்கள் மேலே வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம், நீங்கள் டெக்ஸ்ட் பண்ணி டீட்டெயில் வந்து கேட்டுக்கலாம். ஸோ வெறும் கம்மியான ப்ரைஸில் 699க்கே வந்து டெஸ்ட் பேட்சில் நீங்கள் ஜாயின் பண்ணி வித் மெட்டீரியலோட, சரிங்களா, வித் மெட்டீரியலோட நீங்கள் ஜாயின் பண்ணி ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம். உங்களுக்கு இந்த மெட்டீரியல் வந்து பார்த்திங்கன்னா சேம் குரூப் 2 ப்ரிலிமினரிக்குமே யூஸ் ஆகும். அதனால் ஒன்ஸ் நீங்கள் வாங்கிட்டிங்கன்னா எல்லா எக்ஸாமுக்குமே நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஓகே கைஸ், இதே டவுட் எல்லாம் கிளியராக இருக்கும்னு நினைக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சினா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஸோ உங்களுக்கு இந்த டெஸ்ட் பேட்ச் வந்து யூஸ் ஆகலைன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணி அவங்கள ஜாயின் பண்ண சொல்லுங்கள். Thank you.